தென்கோடி எல்லை அழகிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் நகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நூறு நாட்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு நடைபயணத்தை திட்டமிட்டு இன்று வரை எண்பது நாட்கள் முடிவடைந்திருக்கிறது. இந்த எண்பது நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் சென்று, அதுவும் குறிப்பாக வடகோடி எல்லை கும்மிடிப்பூண்டியிலிருந்து இன்று நம்முடைய தென்கோடி எல்லை அழகிய கன்னியாகுமரிக்கு இன்று வருகை தந்திருக்கின்றேன். அழகிய கன்னியாகுமரி மாவட்டம். இந்த மாவட்டம் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தெட்டு மாவட்டத்தில் மிக அழகிய எழில்மிக்க மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மாவட்டம் தான். ஒரு பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, அழகிய எழில்மிக்க மலை, வன வன பகுதிகள், ரப்பர் தோட்டங்கள், அழகிய கடற்கரைகள் எல்லாம் இருக்கின்ற இந்த கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டில் அதிக அதிக படித்தவர்கள் வாழ்கின்ற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டிலே அதிக தனிநபர் வருமானம் இருக்கின்ற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். நடைபயணத்தினுடைய நோக்கமே உரிமை மீட்க, தலைமுறை காக்க. உங்களுக்கு எவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, குறிப்பாக பெண்கள் உங்களுக்கு எவ்வளோ உரிமைகள் இருக்கிறது. நம்முடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் உங்களுக்கு பல உரிமைகள் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளவு உரிமைகள் இருக்கிறது. இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, மீனவர்களுக்கு, நெசவாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, இப்படி அடுக்கடுக்காக அத்துணை பாட்டாளி வர்க்கத்திற்கு பல உரிமைகள் இருக்கிறது. அந்த உரிமைகள் என்னன்னு இன்னைக்கு உங்களுக்கு தெரியல. ஏதோ வந்தமா, வாழ்ந்தமா, போனோமா, யார் ஆட்சி வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அந்த நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இருந்து வருகிறார்கள். தினம் பார்த்தா ஆயிரக்கணக்கான லாரிகள் கேரளாவுக்கு கடத்திட்டு போறான் கனிம வளத்தை. மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நமக்கு வந்து இயற்கை கொடுத்த வரம். சில நாட்களுக்கு முன்பு கேரளாவுல வயநாடுன்னு ஒரு பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்டது. நூற்றுக்கணக்கான மக்கள் அதில் இறந்தார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? இதே போன்று அங்க கனிம வளத்தை கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சு அப்படியே ஒரு சரிவு, நூற்றுக்கணக்கான பேர் அப்படியே போயிட்டாங்க. அதே நிலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரும் என்று நான் இன்னைக்கு எச்சரிக்கிறேன். நான் கன்னியாகுமரியில மட்டுமில்ல, தென்காசி, திருநெல்வேலி,